அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒலுவினுடைய முறைகளை, ஒலுவினுடைய சுன்னத்துக்கள், அதனுடைய ஆதாபுகள், முஸ்தஹப்புகள், ஒலுவிற்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணீரினுடைய சட்டங்கள், இவைகளையெல்லாம் ஹதீஸின் வாயிலாக நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஒழுவில் கோதி கழுவுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தாடியை கோதி கழுவணும், கைகால் விரல்களை கோதி கழுவணும். இது ஒலுவினுடைய பார்ட்டுகளில் ஒன்று. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்யும் பொழுது ஒரு கையில் தண்ணி எடுத்து அந்த தண்ணியை அவங்களுடைய தாடைக்கு கீழாக அந்த கையை கொண்டு போய் தாடியை கோதி கழுவுவார்கள். கழுவிட்டு ஹாக்கதா அமரணி ரப்பி, இப்படி செய்ய வேண்டும் என்பதை எனக்கு என் இறைவன் கட்டளையிட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற ஹதீஸை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இப்போ கோதி கழுவுதல் அப்படிங்கிறது உதவினுடைய பகுதிகளில் ஒன்று. கோதி கழுவினுடைய சட்டங்களை நாம் விளங்கணும். முதல்ல தாடியை கோதி கழுவுவதனுடைய சட்டம். தாடி என்பது அடர்த்தி இல்லாததாக இருந்தால், அடர்த்தி இல்லை அப்படிங்கிறதுக்கு அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னால், முகத்தில் வந்து அந்த தாடி இடைவெளி விட்டு விட்டு இருக்கும். அதாவது வெளியே பார்க்குறவங்களுக்கு அந்த முகத்தினுடைய அந்த முடியை தாண்டி முகத்தினுடைய ஸ்கின்னு தெரியும், அந்த தோல் தெரியும். அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அது அடர்த்தி இல்லாத தாடின்னு அர்த்தம். அடர்த்தியான தாடியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த முடியை தாண்டி இருக்கக்கூடிய ஸ்கின் வந்து வெளியே தெரியாது, முடி ஃபுல்லாக அப்படி மறைச்சு போயிருக்கும். இது வந்து அடர்த்தியான தாடி. ரெண்டுக்கும் சட்டம் வித்தியாசப்படும். அடர்த்தி இல்லாத தாடியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கோதி கழுவுறது ஃபரலு அப்படிங்கிறாங்க. கோதி கழுவி ஆகணும் கட்டாயம். கோதி கழுவுறதோடு மட்டுமல்லாமல் அந்த ஸ்கின் இருக்கக்கூடிய பகுதி வரைக்கும் அதனுடைய உள்பகுதியையும் சேர்த்து கழுவுவது கட்டாயமாயிரும். அடர்த்தியான தாடியாக இருந்தால் அப்போ கோதி கழுவுறது சுன்னத், ஃபரது இல்லை. அதனுடைய உள்பகுதியையும் கழுவணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை. இதுதான் வந்து தாடியை கோதி கழுவுவதனுடைய சட்டம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு நாள் ஒழு செஞ்சு காட்டினாங்க. ஒழு செய்யும் பொழுது முகத்தை கழுவுனாங்க, கையை கழுவுனாங்க, காலை கழுவுனாங்க, அதெல்லாம் அவங்க செஞ்சு காட்டினாங்க. அதில் முகத்தை கழுவும் பொழுது ஒரு கையில் தண்ணி எடுத்தாங்க. தண்ணி எடுத்து அது இன்னொரு கையோடு அதை சேர்த்து எடுத்து மூஞ்ச கழுவுனாங்க அப்படின்னு சொல்லி வருது. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு இப்படி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுவு செய்தார்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒழுவினுடைய முறைகளை அவங்க நமக்கு சொல்லித்தராங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஹதீஸ் ஷரீஃபில் பார்க்கும் பொழுது அது அடர்த்தியாக இருக்கும் அப்படின்னு வருது. அடர்த்தியாக இருக்கக்கூடிய தாடியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தோடு சேர்த்து ஒரு தடவை கழுவி ஒழு செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. ஒரு கையில் மட்டும் தண்ணி எடுத்து அந்த ஒரு கையில் இருக்கக்கூடிய தண்ணியை கொண்டு மட்டும் முகத்தையும் கழுவி கோதியும் கழுவி உள்ளே இருக்கக்கூடிய ஸ்கின் வரைக்கும் போய் கழுவுறது அப்படிங்கிறது சிரமமான விஷயம். அப்படி கழுவ முடியாது. அதனால் வந்து ஒரு கையிலேயே அவங்க முகத்தை கழுவிருக்காங்க அப்படின்னு சொன்னால் தாடியை கோதி கழுவுறது ஃபரது இல்லை, செஞ்சால் நல்லது அப்படிங்கிறத தான் இந்த ஹதீஸ் நமக்கு காட்டுது அப்படின்னு சொல்லி இமாம்கள் அதிலிருந்து சட்டம் எடுக்கிறாங்க. அதனால் அடர்த்தியான தாடியாக இருக்கும் பொழுது கோதி கழுவுறது சுன்னத்து. கைகால் விரல்களை பொறுத்த வரைக்கும் அந்த கைகால் விரல்களோட இடுக்கில் வந்து தண்ணி போகிறது ரொம்ப சிரமம், தண்ணி போகாமல் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் கைகால் விரல்களை கோதி கழுவுறது கட்டாயம், செஞ்சு தான் ஆகணும். ஆனால் ஒழு செய்யும் பொழுது எந்த பகுதியும் மிஸ் ஆகக்கூடாது. மிஸ் ஆச்சுன்னா ஒழுவும் கூடாது, தொழுகையும் கூடாது. இல்லை சாதாரணமாக கழுவும் பொழுதே வந்து விரல் இடுக்கில் தண்ணி சாதாரணமாக போயிடும் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் வந்து கோதி கழுவுறது சுன்னத்து அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதனுடைய முறைகள் என்ன, எப்படி செய்கிறது? கைகளை பொறுத்த வரைக்கும் வலது கையினுடைய விரல்களை இடது கையினுடைய விரல்களோடு கோர்க்கணும், இப்படி உள்ளே விட்டு கோர்க்கணும். அதே மாதிரி வந்து வலது கையினுடைய உட்பகுதியை இடது கையினுடைய மேற்பகுதியிலிருந்து அப்படியே விரல்கள் அப்படி உள்ளே கோக்கணும். அதே மாதிரி இதை இப்படி திருப்பி மாற்றி செய்யணும். இப்படி செய்கிறதுக்கு பேர் கோதி கழுவுறது, இப்படி செய்கிறது சுன்னத்து அப்படின்னு சொல்லி இமாம்கள் நமக்கு சொல்கிறாங்க. கால்களுடைய விரல்களை பொறுத்த வரைக்கும் வலது கையில் சுண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வலது கையினுடைய சுண்டு விரலை கொண்டு கோதி கழுவணுமா. இந்த விரலை வச்சு கால் விரல்களுக்குள்ள அந்த சுண்டு விரலை விட்டு எடுத்து கோதி கழுவணும். எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னால் வலது காலுடைய சுண்டு விரல்ல இருந்து தொடங்கி பெருவிரலை முடிக்கணும். அதே மாதிரி இடது காலில் வந்து செய்யும் பொழுது பெருவிரலில் ஆரம்பித்து சுண்டு விரலை போய் முடிக்கணும். வலது காலுடைய சுண்டு விரலை ஆரம்பித்து இடது காலுடைய சுண்டு விரலை கொண்டு போய் முடிக்கிறது தான் முஸ்தஹப்பான முறை அப்படிங்கிறாங்க. நகை வெட்டுறதுக்கும் இதே மாதிரியான ஒரு சுண்ணத்தை தான் நமக்கு சொல்லித் தருவாங்க. இப்படி ஒதுவில் தாடியை கைகால் விரல்களை கோதி கழுவதனுடைய சட்டங்களை அதனுடைய முறைகளை இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
இந்த ஒதுவுல தான் இது முஸ்தஹப்பு சுன்னத்து அப்படிங்கிறதெல்லாம். குளிக்கும் பொழுது கட்டாயமாக கோதி கழுவி முடிந்த வரைக்கும் அதனுடைய உட்பகுதியிலலாம் தண்ணி படுற மாதிரி நாம் கழுவி ஆகணும். அதனால் குளிக்கும் பொழுது நாம் கண்டிப்பாக கோதி கழுவி குளிக்கணும். அது எந்த மாதிரியான தாடியாக இருந்தாலும் சரி. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மார்க்கத்தினுடைய சட்ட நுணுக்கங்களை சரியாக விளங்கி புரிந்து அமல் செய்யக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹுரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.